வாழ்க்கையில் போராட்டங்கள் அதிகமாக நிறைஞ்சது தான் வாழ்க்கை. சில பேர்த்துக்கு வந்து போராட்டத்தில் வாழ்க்கை தான் இருக்கும். வாழ்க்கையில் போராட்டம் இருக்கலாம். ஆனால் சில பேர்த்துக்கு போராட்டமே வாழ்க்கையாக இருக்கும். இது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவங்க ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி வலுவாக இருப்பார், லக்னாதிபதி வலு குறைந்திருப்பார், எட்டாம் அதிபதி ஆட்சி உச்சமாக இருப்பார், பன்னெண்டாம் அதிபதி அவரும் வலிமையாக இருப்பார். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பாதிக்கப்பட்டு லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் ஒரு ஜாதகத்தில் மிகவும் வலிமையாக இருந்து தசையோ புத்தியோ நடத்தக்கூடிய காலகட்டம் மிகவும் கடினமாக ஜாதகத்துக்கு இருக்கும். எந்த பிரச்சனையும் ஜாதகரால் எதிர்கொள்ள முடியாது. வாழ்க்கையில் சிந்திக்க கூட முடியாத அளவுக்கு மன வருத்தங்கள், வேதனைகள் ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்திகள் நடக்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் கண்டிப்பாக நடக்கும். இவை பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.